உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 மணின்னாலே 3 தடவை நீங்க சார் சார்னு சொல்லிட்டாலே எங்களுக்கு நல்லா தெரியுது. vara rasi palan எப்பவுமே ஒரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம அன்புக்குரிய நேயர்கள் நடுவுல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த வாரம் நான் யாரெல்லாம் சந்திக்க போறேன், சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், இந்த அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம்ம இந்த மாதிரிலாம் நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, இப்படிலாம் பார்த்து வாழும் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா, இதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ணணும், சந்திரன் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் சந்திக்க போறேன், என் லைஃப்ல முன்னேற்றங்கள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், நான் ஏதாவது ஹோல்டு பண்ணிக்கணுமா, மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கலாமா? சார் ஒரு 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 பச்சை கிளிகிட்ட கேட்குற மாதிரி உங்ககிட்ட கேட்குறோம். இல்லை இல்லை, இன்னைக்கு பச்சை கிளி இல்லை, லைட் ரோஸ் கிளி அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட கேட்குறோமே, இதுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புடன் கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. சந்திரன் இந்த வாரம் மீன ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மேஷம், ரிஷபம், மிதுன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ இது ஏன் சார் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில மீன ராசியில கூட ராகு சந்திரன் எல்லாருக்கும் பிரயாணங்கள் சுகமா அமையும், சந்தோஷமா அமையும். கலைத்துறையில இருப்பவர்கள், விளையாட்டுத்துறையில இருப்பவர்கள், இயல் இசை நாடகம் சார்ந்து பணிபுரிபவர்கள், சோசியல் மீடியா சார் நான் ஒரு யூடியூபர், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் டெஃபினட்டா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொருளாதாரத்தை சார்ந்த செய்திகள், திடீர் புகழ், திடீர் தன ஆதாயம், தனவரவு அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு எல்லாத்துக்கும் இருக்கும். அப்போ சார் பிப்ரவரி 2ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 2025 வரையிலான வார ராசி பலன் என்ன பரிகாரம் என்ன இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. இப்படி சந்திரன் சுக்கிரன் ராகோ கடக்கிறார், சூப்பர். மேஷத்துல எந்த கிரகமுமே இல்லை. ரிஷபராசியில குரு வீட்டு இருக்கார். அப்ப குருவை சந்திக்க போகும் சந்திரன், இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாயிண்ட். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம். பகவத்கீதையில கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒன்னா நின்ன காட்சி தான் இந்த குரு சந்திர யோகம். சார் அப்படியா சார்? அப்படி இருக்கிறப்ப பொன்பொருள் சேர்க்கை, மணி ஃப்ளோ, உடல் நலம், மனோநலம் மிகச் சிறந்து காணப்படும். குருவுடன் வீட்டிருக்கும் சந்திரன். அதை கடந்ததுக்கு அப்புறமும் பாருங்க, செவ்வாயவும் சந்திரன் சந்திக்க போறார். சார் செவ்வாய் கடகராசியில இருந்தாரு, ஆமா, இப்போ வக்ரகதி அடைந்த நிலையில மிதுனத்துக்கு வந்துட்டார். அப்போ சசி மங்கள யோகம், வக்ரம் பெற்ற செவ்வாயுடன் சந்திரன் இணைந்திருக்கார். இப்படி தனித்தனியா நம்ம கிரகங்களை பிரித்து ஆராய்ந்து பார்க்கணும். இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், ஹோல்சேல் டீலர்கள், கனரக வாகனம் இயக்குபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ரொம்ப பெரிய சுப செய்தி அப்படிங்கிறது பொருளாதாரத்துல இருக்கும். வியாபாரம் மேலோங்கி நிற்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இதுக்காகத்தானே எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனா பாருங்க, வேலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் வேலை பார்த்து தானே ஆகணும். வேலைன்னு வந்துட்டா வேற நம்மெல்லாம் வெள்ளைக்காரங்க இல்லையா? அப்போ சசிமங்கல யோகம் மிதுன ராசியில, குருச்சந்திர யோகத்தை கடந்த நிலை ரிஷப ராசியில, மீன ராசியில சுக்கிரன் சந்திரன் என்ன காம்பினேஷன், அழகும் பணமும் அப்படின்னு வர்ணிச்சிடலாம். அப்போ அழகு, அழகு சார்ந்த பணம், even hair clinic, beauty centres, இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறத இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எஸ்பெஷலா கலைத்துறையிலையும் விளையாட்டு துறையிலையும் மிகப்பெரிய ஆதாயங்கள், மிகப்பெரிய பண பரிவர்த்தனைகள். சார் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் கூட மிகப்பெரிய சுப செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள். சார் என்ன பரிகாரம்னு அப்படியே கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். பங்குச்சந்தை சீரும் சிறப்புமாகவே இயங்கும். பெரிய டிராஸ்டிக்கான டிஃபரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வராது. அரசியல் களம் சூடுபிடித்து காணப்படும். யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவங்களுக்கு நல்ல செய்தி. அதே மாதிரி அரசை நிர்வகிப்பவர்களுக்கும் நல்ல செய்தி அப்படிங்கிறதெல்லாம் சூரிய பகவானோட சஞ்சாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவர் இன்னும் மகரத்துல தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். மகர சங்கராந்தியை தாண்டி மிக வேகமாக உத்தராயணத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி எல்லா கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்தாலும் வீணயோகம்ங்கிறது ஒரு இடத்துல சின்னதா மிஸ் ஆகுது. நடுப்புற வீணயோகம் வரும், திருப்பி வீணயோகம் மறையும். சந்திரன் மேஷராசியில பரணி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது வீணயோகம் இருக்கும். அதற்கப்புறமேல் வீணயோகம் மறையும். அப்ப meetings and partings are the way of life. உறவுகளை பிரிவது, நட்புகளை பிரிவது, சிநேகிதர்களை பிரிவது, பிரிவு உபச்சார விடை அப்படின்னு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. நான் இல்லைங்க, நீ நம்ம ராசி நேயர்கள் எல்லாருமே, அதுவும் எஸ்பெஷலா மீனத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் இருக்க ராசி நேயர்கள் ஒரு பிரிவு உபச்சார விடை அப்படிங்கிறத கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்குங்கிறத சொல்ல முடியும். சார் என்ன பரிகாரம்னு இன்னும் சொல்லவே இல்லையே, தான் சொல்லிடுறேன். இப்ப குரு சந்திரன் இணையும் பொழுது வியாழக்கிழமை அன்னைக்கு மகான்களோட வழிபாடு, குரு மகான்களோட வழிபாடு, வீட்டு அருகாமையில இருக்க ஜீவ சமாதி பெற்ற மகான்களை 3 முறை மெதுவா பிரதர்ஷனம் வர்றதும், பால் பொருட்கள், இனிப்பு பொருட்கள், மலர்கள் விநியோகம் செய்யறதும், அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், மௌன விரதங்கள் இருக்கிறதும், தியானம் செய்வதும், அவர்களை நோக்கி உங்களுடைய பிரார்த்தனையை வைப்பதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் கொடுத்துரும். பார்த்தீங்களா, அந்த அஷ்டமி நவமியை விட்டுட்டேன். புதன்கிழமை பூராவுமே அஷ்டமி இருக்கு, வியாழக்கிழமை நவமி. நீங்க உடனே கடனை அடைக்கிறேன், கிரெடிட் கார்டுக்கு பணம் அனுப்புறேன்னு ரெடி ஆயிடாதீங்க. இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி. அப்புறம் கார்த்தி சார் ஜோசியம் தப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லிடுவீங்க. இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி. புதன்கிழமை முழுதுமே அஷ்டமிங்கிற திதி இருக்கு, வியாழக்கிழமை முழுதுமே நவமிங்கிற திதி இருக்கு. நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள் இதெல்லாம் வச்சிருந்தோம்னா ஒன்றும் முன்னாடி பண்ணிடுங்க, இல்ல வியாழக்கிழமைக்கு அப்புறமா தள்ளி போட்டு செய்யறது ரொம்ப நல்லது. இந்த வளர்பிறை நவமி அன்னைக்கு மகான்களோட வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து ஜீவ சமாதி அடைந்த மகான்களை வழிபாடு செய்வது உத்தமமான பலன்களை இந்த வாரத்துல நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் மீன ராசியிலிருந்து மிதுனம், எம் டு எம், எப்படி மீனம் டு மிதுனம் போர்டே போடலாம் போல இருக்குன்னா பாத்துக்கங்களேன். ஆமா, சந்திரனுக்கு நம்ம ஒரு போர்டு போட்டுருவோம் நேயர்களே, மீனம் முதல் மிதுனம் வரை அப்படின்னு. மீனத்துல இருந்து மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய தருணம். இந்த waiting list sir order போட்டேன், இந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுட்டேன், இந்த ஸ்டேஷ்னரி ப்ரொவிஷனரி இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டேன், ஒருத்தர் பேமெண்ட்டுக்காக சொல்லியிருந்தேன் பாருங்க வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு. இந்த வெயிட்டிங் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அப்போ உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. அப்போ நீங்களும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அஷ்டமி வரைக்குமே சின்ன மன போராட்டங்கள், மன பதட்டம், ஒரு படபடப்பு, ஒரு ஆங்ஸைட்டி, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாகணுமோ செய்யணுமோ அப்படின்னு தர்ம சங்கடப்பட வேண்டிய தருணங்கள். அது என்ன சார் சங்கடம் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சார் தர்ம சங்கடம்? ஆனால் நல்ல காரியத்துக்காகவும் நல்லது செய்யறதுக்காகவும் மனசு இருக்கு, ஆனா கையில பணம் வேணும்ல, கையில மாவு இருந்தா தானே தோசை ஊத்தலாம். தரும் கைகள் தேடி பொருள் வருவதில்லை. மேஷராசினியர்களே, உங்க கைகள் தரும் கைகள், ஆனா பற்றாக்குறை இருக்கே, எப்படி சமாளிச்சு கொடுக்கறது? இந்த 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3 கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். அதே சமயம் கொடுத்து சங்கடப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறதும் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அஷ்டமி முடிகிற வரைக்குமே சின்ன சின்ன பதட்டங்கள், தவிப்புகள் இதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சு உங்க ராசியை கடக்கிற வரைக்குமே மிகப்பெரிய ஒரு சங்கடம், தர்ம சங்கடம்ங்கிறது சங்கடம் ச சங்கடம் ச நிவாராய அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சங்கடங்களை கடந்து வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுக்கும் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்கும். ஆனா பணம் இன்னும் ரெடி இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நவமி அப்புறமேலே, நவமி திதிக்கு அப்புறமேலே ஒரு பிரயாணம், ஒரு டிராவல் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிச்சயம் உங்களுக்காக உண்டு. குரு சந்திரனை சந்திக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை, உங்களுக்கு பிரியமானவர்களை, உங்களுக்கு அன்புக்குரியவர்களை, பாசத்திற்குரியவர்களை, பந்தத்துக்குரியவர்களை இந்த கூட்டமா உக்காந்து உண்டகட்டியை ஷேர் பண்ணிக்கலாம், அப்ப கோயில் பிரசாதத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பண வரவு, amount has been credited, transferred, மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு வியாழக்கிழமைக்கு மேல நிறைய இருக்கும். எதிர்பார்க்காத பொருளாதார ஆதாயங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், பொன்பொருள் சேர்க்கை. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே நமக்கு ஒரு அலாதி பிரியமா இருக்கும். இந்த சட்டையை மாத்தி போடலாமா, இந்த சாரியை மாத்தி கட்டலாமா, இந்த சுடிதாரை மாத்தி போடலாமா, இந்த ட்ரெஸ்ஸை மாத்தி போடலாமா அப்படின்னு ஏக்கமும் ஆசையும் வஸ்திரத்துல நிறைய வர வேண்டிய அமைப்பு. அப்போ புது வஸ்திரம்ங்கிறது இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. சார் நிஜமாவா சார்? ஆமா, அந்த ஸ்டிக்கர்லாம் பிரிக்க ரெடி ஆகிக்கோங்க, அந்த லேபிள்லாம் கட் பண்றதுக்கு ரெடி ஆகிக்கோங்க.
நல்ல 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 வசதியான நல்ல பெரிய இடத்துல இருந்து வஸ்திரம் அப்படிங்கிறத நல்ல பிராண்டட் ஐட்டமா தேடி எடுக்க வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், நல்ல வழிகாட்டுதலுக்கான தருணங்கள், நல்ல உபதேசத்துக்கான தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், கரெக்டா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டாரு, கரெக்டா ஒருத்தர் கைட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதிகாரம், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், மிகப்பெரிய மிகப்பெரிய நான் சொன்னேன் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஸ்கை ப்ளூ, வானின் நீலம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பா மெயில் செக் பண்ணிட்டே இருங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது காத்து. இந்த வார கடைசிக்குள்ள பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், அதே மாதிரி தில்லா துணிச்சலா தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லுங்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஐஜி, கலெக்டர், கமிஷனர் யாரா இருந்தாலும் சரி, நான் எதிர்த்து பேசியே தீருவேன் அப்படின்னு உங்க மேலதிகாரிகள்கிட்டயோ, உங்களோட வியாபாரத்துல உங்களுக்காக சப்ளை பண்றவங்க கிட்டயோ, உங்களுக்கு சேனல் பார்ட்னர்ஸ் கிட்டயோ, ஸ்லீப்பிங் பார்ட்னர்ஸ் கிட்டயோ தில்லா காரியத்தை எடுத்து பேசி இதுதான் இப்படித்தான் நீங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்கான தருணங்கள். சின்ன இடங்கள்ல கொஞ்சம் recommendation, cross cuts, short cuts இதெல்லாம் பக்காவா ஒர்க் அவுட் ஆக வேண்டிய அமைப்பு. செவ்வாயே வக்ரம் பெற்ற நிலையில தான் உங்க ராசியில இருக்கிற இந்த வக்ரமே குறுக்க போறதா, அப்புறம் நீங்க குறுக்க போக மாட்டீங்கன்னு நான் எப்படி சொல்லாம இருப்பேன்? குறுக்க போறதும் வெற்றி தான். கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளவு கில்லாடியோ மிதுனராசினியர்களே வரம் கொடுக்கறதுலயும் அவ்வளோ கில்லாடி. நீங்க ஆசைப்பட்ட வரத்தை, நீங்க விரும்பின வரத்தை, நீங்க எதற்கு தகுதியா இருக்கீங்களோ அந்த வரத்தை உங்களுக்காக கொடுக்கறதுக்காக காத்திருக்காங்க. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், அதுவும் முருகப்பெருமானோட தரிசனம், முருகப்பெருமானோட பாடல்கள், முருகப்பெருமானோட திருவுருவப்படம், முருகப்பெருமானோட கதைகள், திருப்புகழ் அப்படின்னு கூட உங்களை ஒரு புகழா சொல்லிடலாம்னா பாத்தீங்களா என்ன புகழ் வருது, எத்தனை புகழ் வருது அப்படின்னு. அப்போ உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்த இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது சின்ன படபடப்பு அப்படிங்கிறது இருக்கும். சார் அலைய முடியல சார், அலைச்சல் முடியல சார். அதே மாதிரி அஷ்டமி நவமிக்கு முன்னாடியே ஒரு சின்ன சங்கடப்படக்கூடிய ஒரு செய்தி, சார் அவங்களுக்கு உடம்பு முடியலையாம், சித்தப்பா பெரியப்பா இந்த அப்பப்பா அப்படின்னு கொச்சச்சன் கொச்சச்சன், அட அதாங்க சித்தப்பா சித்தப்பா, அப்புறம் கொச்சச்சன் வந்துட்டா அப்புறம் பெரியச்சன் வரணும்ல, அப்புறம் பெரியப்பா அப்படின்னு இந்த உறவுகள்கிட்ட உடல் நலத்திலையும் சரி ஒரு மனோநலத்திலையும் சரி சின்ன ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத கடந்து வருவதற்கான தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்னம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, மாமி இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு சங்கட, உடல் நலத்தை சார்ந்த ஒரு சங்கடமான செய்தி. இந்த பனி சீசனே கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது, நிறைய மூச்சே விட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. காது மூக்கு தொண்டை வேற ரொம்ப பாதிக்குது. உங்களுக்குமே பாருங்க, காது மூக்கு தொண்டையெல்லாம் சிந்தி சிந்தி செகப்பா இருக்கும். ஒரு கைக்குட்டை அப்படிங்கிறத கையில எப்பவும் வச்சுக்கிட்டு இருங்க. அதே மாதிரி சுடுதண்ணிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வாங்க.
இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள்லாம் உடனே சாப்பிடாதீங்க. Bakery items, cool drinks, juice, milk shake, ice cream இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா பாருங்க, கொஞ்சம் அளவா ஒதுங்கி நின்று எடுத்துக்கிறது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பா இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த வாரம் மிகப்பெரிய மனப்போராட்டங்களை சந்தித்து வர வேண்டிய தருணம். ஆனா பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. வியாழக்கிழமை நவமி தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே amount has been credited, transferred, amount has been deposited. வேற யார்கிட்டையாவது ரொட்டேஷனுக்காக ஒரு பணத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம். அது இஎம்ஐலாம் தெளிவாக கிளியர் பண்றதுக்காக, கிரெடிட் கார்டோட பில்லை கிளியர் பண்றதுக்காக கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர், காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆனா பாருங்க, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த பேயபிள் ரிசீவபிள், பே வரவும் மாட்டேங்குது, ரிசீவபிள் மட்டும் உடனே உடனே கேட்டுடுறாங்க சார், எனக்கு வரதெல்லாம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். இந்த ரிசீவபிள்ல மட்டும் ஒரு லாக் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கிட்ட கொடுக்குறவங்கன்னா நான் கொடுக்குறவங்க மட்டும் உடனே உடனே கேட்டுறாங்க, நான் எப்படிதான் சமாளிக்கிறது, எங்க உருள்றது எங்க பெறல்றதுனே தெரியல. அதே மாதிரி ஜிஎஸ்டி டாக்ஸஸ், இன்கம் டாக்ஸஸ், இதுலெல்லாம் மிகப்பெரிய ஒரு மனப்போராட்டம், ஒரு பெரிய கலந்தாய்வு, ஒரு முடிவுக்கே வர முடியல அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. அதாங்க கிளாரிட்டி, கிளாரிட்டி, மனது தெளிவடையாத தருணங்கள். சந்திரன் மனோகாரகன், அவருடைய ஸ்தானம் கொஞ்சம் பலமிழந்து காணப்படுறதுனால மனப்போராட்டங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. அதாங்க மூடு ஸ்விங்கு, மூடு ஸ்விங்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஒருத்தர் ஆட்டி விட்டுட்டாங்க, என் மனசு ஆடிக்கிட்டே இருக்கு. டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல சார், எஸ்ன்னு சொல்ல முடியல, வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ண முடியல. அதே மாதிரி நிறைய இன்விடேஷன், அதாவது பெரிய மனிதர்கள்ட்ட இருந்து அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. இதை அவாய்ட் பண்ணா அவங்க தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி மனசுல இருந்துகிட்டே இருக்கு. இந்த கேள்விக்கு விடை என்ன, என் கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசினியர்கள் மனசுல இருக்கும். அதே மாதிரி பகவத்கீதை சொன்ன பொழுது அர்ஜுனன் அத்தனை கேள்வி கேட்டானா கிருஷ்ணரை. அது மாதிரி நீங்க எத்தனை கேள்வி கேட்க காத்திருக்கீங்கிறது எனக்கு தெரியுது. ஆனா அதுக்கு யார் விடை சொல்லுவா? டெஃபினட்டா ஒரு ஜோசியரோ ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரோ அதற்கான விடை அப்படிங்கிறத உங்களுக்காக சொல்லுவாங்க. ஒரு கன்சல்டிங் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவருக்கு ஒரு விரயம் கொடுத்து ஒரு தெளிவு பெற வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, யாரை பழி வாங்குறதுக்கும் இந்த வாழ்க்கை கிடையாது, யார்கிட்ட சண்டை போடுறதுக்கும் இந்த வாழ்க்கை கிடையாது. கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஓவியத்தை ரசிக்க முடியுமா? ரசிக்க முடியாது சிம்மராசி நேயர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசி நிறம், ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் கொஞ்சம் சங்கடம் தரும். அதே மாதிரி அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. சார் நடுப்புறெல்லாம் முழிப்பு வந்துருச்சு சார், ஏதாவது மருந்து இருந்து சாப்பிட்டு தான் தூங்குற மாதிரி இருக்கு. ஆயுர்வேதமா இல்ல ஹோமியோபதியா இல்ல ஹலோபதியா, இதெல்லாம் உங்க சாய்ஸுக்கே விட்றாங்க. ஆனா செல்ஃப் மெடிக்கேஷன் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல கூடவே கூடாது. சந்திரனுடைய சஞ்சாரம் இன்னும் கொஞ்சம் ஃபேவரா வர வரைக்குமே கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சந்திரன் உங்களுக்கு கேந்திரத்தையும் தாண்டி பின்னாடி தான் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ பேக் பெயின், உங்களுக்கு புறம் பேசுதல், உங்களுக்கு பின்னாடி எல்லாரும் பேசுவாங்க, முன்னாடி ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க, புகழ் பெருமையெல்லாம் சொல்லுவாங்க, ஆனா பின்னாடி கழுவி ஊத்திடுவாங்க. இந்த உலகம் இப்படிதான் இருக்கும். யாரையும் நம்பி எந்த ரகசியத்தையும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. Don't take things for granted. கொஞ்சம் யார்கிட்ட பழகினாலும் சரி, ஒரு ரகசியம்ங்கிறத கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனா சிநேகிதர்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கோ, ஒன்னா நம்மளோட நெட்வொர்க்கிங், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம கொலீக்ஸ் சர்க்கிள், இவங்க கிட்டலாம் உங்களுக்கு இருக்க நல்ல பேரை கண்டிப்பா அசைக்கவே முடியாது. அன்புக்குரிய துணை உங்களுக்கு பின்னாடி பக்கபலமா இருப்பாங்க, ஆனா முன்னாடி கொஞ்சம் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் போகணும். எந்த இடத்துல சிரிக்கணுமோ அந்த இடத்துல சிரிப்பை எடுத்துக்கணும், எந்த இடத்துல கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபத்தை கண்டிப்பா எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்துல சின்ன சின்ன தொய்வுகள் வந்து மறையும், சின்ன சின்ன உபத்திரியங்கள், சின்ன சின்ன உபாதைகள் வந்து மறைவதற்கான தருணம் இந்த வாரம் நிறையவே உண்டு. அதே மாதிரி உறவுகள்கிட்ட இருந்து மனக்கசப்பான சம்பவங்கள், கொஞ்சம் பிடிக்காத தருணங்கள், இன்சல்ட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிரினுடைய ஸ்தானத்தையும் சந்திரன் தாண்டி தான் வரார். அப்போ அஷ்டமஸ்தானத்தையும் தாண்டி வரும்பொழுது கொஞ்சம் பதட்டம், பயம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு கோயிலுக்கு போறவங்களை பார்த்தாலே நமக்கு நீங்கெல்லாம் யாருங்க, நாங்கெல்லாம் பக்தாஸ், பக்தா சேவாங்கோ, பக்தியோடு போங்கோ, இது பக்தியா அப்படிங்கிற சஞ்சலங்கள் சந்தேகங்கள் நிறைய வந்துடும். அது அவரவர்களை விருப்பத்தை சார்ந்தது. துலாம் ராசி நேர்களே, உங்களுக்கு எது விருப்பம்னு நீங்க பாருங்க. உங்களுக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ, மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா சத்தியமா சொல்றேன், என்னை உற்று உற்றுன்னு அலறிடும். உங்க வாகனத்துல இருக்க டயருக்கு வாய் இருந்ததுன்னா அச்சோ வலிக்குது, இந்த ஓட்டா ஓட்டுவ, இந்த ரவுண்டா ரவுண்டுவ, இந்த திருப்பா திருப்புவ அப்படின்னு. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ அப்படின்னு இந்த திருப்புறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு அதாங்க டர்னிங் பாயிண்ட், டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு. இந்த வாரம் திங்கக்கிழமைக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பழைய கடன்கள் அடையிறது, வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, பணப்பட்டுவாடா மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, நம்பிக்கை நாணயம் கைராசியை பளிச்சிட வேண்டிய அமைப்பு திங்கக்கிழமைக்கு அப்புறமேலே இருக்கும். ஏக் தின் ஏக் ராத், ஒரு நாள் பொறுத்துக்கங்கிறத தான் அப்படி சொன்னேன்னா பாத்துக்கோங்களேன். ஏக் கௌமி ஏக் கிசான் ரகதாத்தா அப்படின்னு ஒரு நாள் பொறுத்துக்கங்க. நீங்க ஒரு நாள் முதல்வர் தான் திங்கக்கிழமைக்கு அப்புறமேலு. அது வரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளி பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அந்த பச்சை கிளி எத்தனை சந்தோஷமாக பறக்குமோ, சப்தங்கள் கொடுக்குமோ, அதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்துல நிச்சயம் அமையும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், கனவுல குதிரெல்லாம் வருது சார், சொப்பனத்துல இதெல்லாம் வருது, சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சோ பள்ளி கத்திடுச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அங்கேயே உங்களுக்கு சுக்கிரன் ராகு எல்லாம் வீட்டு இருக்கார். பூர்வ ஜென்ம நினைவுகள், புனர்ஜென்மத்தை பத்தின ஒரு ஒரு ஆராய்ச்சி, இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி உங்களுடைய அனுபவத்தையோ உங்களுடைய ஒரு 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 பாடத்தையோ அடுத்தவங்கள்ட்ட சொல்லி ஆகா ஓஹோன்னு பாராட்ட வேண்டிய தருணங்கள், பாராட்டு கிடைக்கப்பெற வேண்டிய ஒரு வாரமாகவே இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். உங்களுக்கான உணவு ஏற்பாடு ரொம்ப பிரத்யேகமா இருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. Powder, perfume, cosmetics, stationery, provisionery, மருந்து, மல்லிகை, மாத்திரை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போகாத தருணங்கள் அப்படிங்கிறது நிறைந்து காணப்படும். இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் தான் கொஞ்சம் சங்கடம் கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படின்னு. இந்த பக்தாசையை வாங்கோ, பக்தியோடு போங்கோ, பக்தி எத்தனை கிலோச்சா, இதெல்லாம் என்ன பக்தியா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கி நம்ம எல்லா இடத்துலையும் விஐபி என்ட்ரி தான், மனசூட்டு பிரார்த்தனைகள் செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த கூட்டம்லாம் வேண்டாங்க, நாங்கள் விஐபி என்ட்ரி தான், கண்டிப்பாக உங்களுக்கு விஐபி என்ட்ரி. இந்த வாரத்துல கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், பூஜைகள் உண்டு. அதுக்காக அடுத்தவர்களோட பக்தியை நம்ம எதுவும் பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்யாமல் இருந்தாலே அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை தாமரை இலை மேல தண்ணீர் மாதிரி தான் சார். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியல, தள்ளி வைக்கவும் முடியல, இவங்க கூட குப்பை கொட்டவும் முடியல அப்படின்னு இந்த குப்பையை எப்படி தான் கொட்டுறது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற பொருட்கள், ஜில்லுன்னு இருக்கிற தருணங்கள், சில்லுன்னு இல்லை ஒரு காதல்னு சொல்ல வரல, ஜில்லுன்னு ஒரு வாழ்க்கை, அது இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி இணைந்த கைகள், கூட்டணி, கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, இதை எலெக்ஷன்லாம் வேற கிட்ட வருதே அப்படின்னு எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடலாம், எந்த கட்சிக்கு எந்த சின்னம் அமையுது அப்படிங்கிற ஒரு கலந்தாய்வுகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உங்களோட சின்னம் எது அப்படிங்கிறத அடையாளம் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ என்னமோ திட்டம் இருக்கு தனுசு ராசி நேயர்களே மனசுல. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மலர்கள், மாலைகள், பழங்கள், இனிப்பு பொருட்கள், இந்த ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, கிஃப்ட்டு, இதெல்லாம் காசு கொடுத்தா கிடைச்சிருங்க. ஆனா இது உங்களை தேடி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம். ஒரு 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 ஸ்பான்சரா வரும்பொழுதோ, ஒருத்தர் உங்களுக்காக கொடுக்கும் பொழுதோ மிகப்பெரிய சந்தோஷங்கள் அப்படிங்கிறாங்க. சகோதர சகோதரிகள்கிட்ட பாண்டிங்கிறது இந்த வாரத்துல கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். அஷ்டமி நவமி அன்னைக்கு கொஞ்சம் உடல் உபத்திரியங்கள், தொந்தரவுகள், உணவு சார்ந்த கோளாறுகள், உணவு அஜீரணமாக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி. சார் வாய்க்கும் பத்தலை, வயிற்றுக்கும் பத்தலை, கைக்கும் பத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதே மாதிரி கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற வஸ்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே சின்ன சின்ன மன போராட்டங்கள், சின்ன சின்ன மனப்பதட்டங்கள், கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டு, கொஞ்சம் ஒரு 4 நாள் கழிச்சுவாங்க, 5 நாள் கழிச்சுவாங்க, இந்த வாரம் கொஞ்சம் முடியட்டும், ஆள் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆள் ஊருக்குள்ளதான் இருக்கிறாங்க, ஆனா பாருங்க நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அதே மாதிரி யாராவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா உடனே கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. வாகனத்துக்கான செலவு இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1க்கு 2 தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஆள் இருக்காங்களா அப்படின்னு ஊர்ஜிதம் செய்துட்டு அதற்கப்புறமேல் அடியெடுத்து வைப்பது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஞாபக சக்தியில நீங்க யானை தான். வரவு செலவெல்லாம் எழுதாமலே கிடுகிடு கிடுகிடுன்னு நம்ம சொல்லிடுவோம். எப்பேற்பட்ட திறமை. ஆனா பாருங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு இந்த வாரம் அஷ்டமி நவமிங்கிற திதி முடியணும். கால நேரம்னு ஒண்ணு உண்டு, கர்ம பலன்னு ஒண்ணு உண்டு, கர்ம வினைன்னு ஒண்ணு உண்டு. தர்ம வினையாலதான் அதை ஜெயிக்க முடியுமே தவிர வேற எதாலேயும் அதை ஜெயிக்க முடியாது. குருதட்சணை குருதட்சணை அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கான தருணம் இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பசுக்களோட தரிசனம், நாலுக்கால் ஜீவராசிகளினுடைய ஒரு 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 தரிசனம், அதே மாதிரி அவங்கெல்லாம் ஒரு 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 சகுனம் கொடுக்கறது, பஞ்சபட்சி சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு வாரமாகவே மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாள் தான், ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன் சார், ரொம்ப நாளா அந்தெல்லாம் இந்த வாரத்துல பர்ஃபெக்டா முடியறதுக்கான தருணம். காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா. இப்படி இறைவனுடைய படைப்பு எது எது சுவாரஸ்யம் சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். புகழ் பெருமை எல்லாமே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு மிகைப்படுத்தி பேசக்கூடாது, நீங்களா எதுவும் I think பண்ணக்கூடாது, நீங்களா எதுவும் பிளான் போடக்கூடாது. வருவதை எதிர்கொள்ளடா. யாராவது ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஆலோசனைகள், அட்வைஸுங்கிறத பின்பற்றினாலே கும்பராசி நேயர்களுக்கு நிறைய நன்மை தரும். கூட்டத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க, கூட்ட நெரிசலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டாம்பேடிங்கிறது ஜாஸ்தி இருக்கும், தள்ளு முள்ளுங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அட தில்லு முள்ளு இல்லை கும்பராசி நேயர்களே, தள்ளு முள்ளு முன்னாடியும் பின்னாடியும் நெசுக்கிடுவாங்க. கூட்டத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அன்கம்ஃபர்டபுளான டிராவல் இருந்தது அப்படின்னா அது வேண்டவே வேண்டாம், அதையே கேன்சல் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான எச்சரிக்கை அப்படிங்கிறதுலாம் முன்னாடியே வந்துட்டு கொஞ்சம் உஷாராயிடுவீங்க அப்படின்னா உங்க வாக்குஸ்தானத்துல தனம், குடும்பம், செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில ராகுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனும் அங்கேயே வீட்டு இருக்கார். அப்ப பாருங்களேன், இந்த காம்போவே ரொம்ப சூப்பரான காம்போ. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி தருவீங்களே அப்படின்னு தண்ணிக்கான ஷார்ட்டேஜ், தண்ணி சம்பந்தப்பட்ட கொஞ்சம் கொஞ்சம் வாத விவாதங்கள், கொஞ்சம் தண்ணி தாகமா இருக்கே அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் ராகுவுடன் இணைந்தால் இது போன்ற தாக நிவர்த்தி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த வாரம் தாங்க இந்த லக்கி பாஸ்கர், லக்கி பாஸ்கரி அப்படின்னா நீங்க தான். உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்க ராசியில உச்சநாதன் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்னு பாருங்க, சந்திரனும் அங்கேயே ஆரம்பிக்கிறாரு, அடுத்து ராகுவும் அங்கேயே இருக்காரு. ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள், மிகப்பெரிய காரியத்தெல்லாம் ரொம்ப அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஓவர் கான்பிடன்ஸ் இந்த தடவை வெற்றி தரக்கூடிய அமைப்பு. என்ன சார் எப்போ ஓவர் கான்பிடன்ஸ் வேணாம்பீங்க, இந்த தடவை ஓவர் கான்பிடன்ஸ் பெரிய அளவுக்கு சக்சஸ் தரும். திடீர் தனவரவு, திடீர் பண ஆதாயம், அதே மாதிரி எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத விதமா நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. புது வஸ்திரம், ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, ப்ரொவிஷனரி, ஸ்டேஷனரி, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் வலிஞ்சு நிறைஞ்சிரும்னா பார்த்துக்கோங்க. ஷாப்பிங்கிறது பிளசண்டா இருக்க வேண்டிய அமைப்பு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், குரு மகான்களுடைய ஆசீர்வாதங்கள், சொப்பன சாஸ்திரங்கள், சகுன சாஸ்திரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கனவுகள், கவிதைகள், கற்பனைகள், திறமை பெரிய அளவுக்கு வெளிப்படும். அந்த திறமைக்கான வாய்ப்பு sir, yes sir, at my door step அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். Amount has been credited, transferred, amount has been deposited, உங்களுக்கான ரெகக்னிஷன், உங்களுக்கான புகழ். அதே மாதிரி மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள். அடடடா, இந்த ஆஸ்திரேலியா டீமோட ஜெர்சி கலர்ல என்னென்ன காரியம்லாம் நடக்குதோ அது எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா பார்த்தா அதாங்க மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா இருக்கும். மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், மங்கள சப்தங்கள், மங்கள வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. திடீர் தனயோகம், திடீர் பிரயாணம், திடீர் சந்திப்பு, திடீர் திடீர்னு வருதான். கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ கொடுக்கறதுலயும் அவ்வளோ கில்லாடி. சந்திரன் இன்னும் முன்னாடி போக போக நிறைய ஆதாயங்கள், சுகம், லயம், சந்தோஷம், சுகமான பிரயாணங்கள், புது அறிமுகங்கள் கை கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், புது கூட்டணிகள் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. மணி ஃப்ளோ பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.